ஏளனம் செய்யாதீர்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஏளனம் செய்வது என்பது ஒருவரை வீழ்த்த துடிக்கும் எண்ணம். அது உள்ளத்தை காயப்படுத்திவிடும், தனிமைப்படுத்தும், சக மனிதர் மீது நம்பிக்கை இழக்கச் செய்யும். ஒருவர் செய்யும் பணியை ஏளனத்தோடு பார்ப்பது நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன் என்ற அகந்தையின் உச்சமாக மாறிவிடும். சில நேரங்களில் இது மாறுபடலாம். தன்னால் முடியாததை பிறர் செய்து காட்டும்போது அந்த வெற்றியை பறிப்பதற்காக நம்மால் முடிந்த வார்த்தைகளை வீசி அவரை வீழ்த்தச் செய்வதுதான். இப்படிப்பட்ட நிலையிலே நாம் நம்முடைய சுயநலத்தோடு வாழ்வை வாழத் தொடங்குகிறோம். நீதிமொழிகள் பதினேழு ஐந்திலே ஏழையை ஏளனம் செய்கிறவர் அவரை உண்டாக்கினவரையே இகழுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இவ்வுலகில் படைக்கப்பட்ட நாம் அனைவரும் கடவுளால் படைக்கப்பட்டவர்கள். இந்த படைப்பை குறை உள்ளத்தோடு உற்று நோக்கினோம் என்றால் நாம் கடவுளை குற்றம் சாற்றுகிறோம் என்பது பொருள். எனவே ஏளனம் செய்யாதிருப்போம். ஏளனம் செய்வோர் கடவுளுடைய தண்டனைக்கு தப்பமாட்டார் என்று நீதிமொழிகள் கூறுகிறது. ஆகவே நாம் ஏளனம் செய்யாமல் கடவுளுடைய படைப்பை சாற்றுவோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.